இன்னைக்கு வெள்ளாட்டக்கறி நல்ல எலும்புங்க, செம்ம டேஸ்ட். இன்னைக்கு சண்டே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அருமை அருமை, சூப்பர் சூப்பர். ம் ம் செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ம் ஆஹா, இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நாங்கள் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதும் இல்லை. எவ்வளோ அருமையா இருக்கு வெள்ளாட்டங்கறி சாப்பாடுங்க.
சாப்பாட்டை ஒரு அள்ளு அள்ளி கொடுங்க கணக்கு, செம்மையா இருக்கும். நல்லா காரசாரமா.
ம் அருமையா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க சாப்பாடுக்கு. வெள்ளாட்டங்கறிங்க அருமையா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருந்ததில்ல, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குது. ம்.
நாங்க ஊத்துங்க ஊத்துங்க என்னங்க
ஆஹா, குழம்பு பார்க்கல என்ன ஒரு அருமை பாருங்களேன். எவ்வளோ ஆஹா, பார்க்கும் போதே மொத்தமா அப்படியே குடிச்சிட்டு போல இருக்குதுங்க.
குடிச்சிடாதீங்க, வெந்துருவோம். சரி ஓகே.
ஆ, இன்னைக்கு சண்டே எதுமா இந்த மாதிரிக்கு ஒரு வெரைட்டிஸ் நம்மளுக்கு கிடைக்கும்னு.
ஆனா நல்லா கொழுப்பு கொழு என்னன்னா கொழுப்பு மிதங்க மிதங்க இருங்க.
ம் ஆமா, அது கூட அந்த நெல்ல நல்லெலும்பை பாருங்களேன்.
எப்படி கொழுப்பு பார்த்தீங்களா? கொழுப்பு பார்த்தீங்களா? செம்மையா இருக்கு. இந்த நல்லி எலும்போட சேர்ந்து
ஓ, அதை விட இங்க பாருங்களேன், வெள்ளாட்டங்கறில போட்ட உருளைக்கிழங்கு எவ்வளவு அருமையா இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு. ஆஹா, ம் ஒரு வெளுத்து வெளுத்து வாங்கிக்கிறேன், இருங்க அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட. ம் ஆஹா, அருமை அருமை. ம் ரொம்ப டேஸ்ட்டுங்க.
உண்மையாக டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
ம் இங்க பாருங்க உருளைக்கிழங்கு நல்லா அருமையா இருக்கு, பாருங்க சாப்பிட போறேன்.
அதாவது சமைக்கிற பதம் வந்து வேற லெவல் பதம்.
ஆமாங்க, கண்டிப்பா.
நாங்கள் உங்களுக்கு சமைக்கிற வீடியோ நாங்கள் அடுத்த லெவலில் அடுத்த இதில் போடுறோம் பாருங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அதுல என்னென்ன சேர்க்கணும் என்னென்ன சேர்க்கிறோம் எல்லாம் நீங்களே பாருங்க. பார்த்துட்டு அந்த அடுத்த வீடியோ உங்களுக்கு அனுப்புறோம். நீங்க அதே மாதிரி பண்ணுங்க, பண்ணி நீங்களும் சண்டே என்ஜாய் பண்ணுங்க அடுத்த சண்டே.
ம் ம்
ஓகேங்களா? ஐயோ, முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். ம் ஆஹா,
ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக நல்ல எலும்பு வாங்கிட்டோம்.
ம்
கிடைச்சி நானும் வார வாரம் பார்ப்பேன், கிடைக்க மாட்டேங்குது. இந்த வாரம் எப்படி கிடைச்சிச்சு பாத்தீங்களா?
இன்னைக்கு நமக்கு ரொம்ப லக் அடிச்சிருக்குங்க.
ஒரு கிலோ ஒரு கிலோ நமக்கு கொடுத்துட்டாங்க நல்ல எலும்பு மட்டுமே.
ஆ ம் நல்லது மட்டும் ஒரு கிலோ. இங்க பாருங்க, விற்க கூட செய்வாங்க.
காரம் காரம்
காரம் அவ்வளோ காரம்.
காரமோ காரங்க, டேஸ்ட் அதை விட இருக்குதுங்க. ஜம்முன்னு இருக்குது. இந்தா பாத்துக்கங்க வேணா. ம்
பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. இங்க பாருங்க, நம்ம சேனலுக்கு நாங்கள் சாப்பிட்ற மூடில் ஆயிட்டோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மேல மேல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
தண்ணி குடிக்கிற நிலைமை இல்லைங்க, நல்ல டேஸ்டா இருக்குது.
சரி அப்படிங்க.
சரிங்களா? ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மேல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம் நல்லா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் மட்டன் வெள்ளாட்டுக்கறி எப்படி சமைக்கணுங்கிறத நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம்.